நினைத்த காரியம் நிறைவேற, எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் அது நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு இந்த சின்ன நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்தை நீ செய்யலாம். ஒரு வெள்ளை பேப்பர் இருக்கணும். அந்த கோடு போட்ட பேப்பர்லாம் இல்லாமல் வெள்ளை ஷீட் இருக்கு இல்லையா, அந்த நம்ம ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு A4 sheet எடுக்கிறோமே, அந்த மாதிரி ப்ளைன் ஒயிட்டாக இருக்கணும். இதை மட்டும் பண்ணுங்கள். ஆனால் 9 நாளும் ஒரே விஷயத்தை தான் எழுதணும். உதாரணத்துக்கு நமக்கு வீடு அப்படின்னா அந்த வீடுனா வீடு அதை பற்றி தான் எழுதணுமே தவிர இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு எழுதக்கூடாது. இது மாதிரி செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லா நடக்கும். வணக்கம், வாழ்க நலம். நினைத்த காரியம் நிறைவேற, எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் அது நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு இந்த சின்ன நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்தை நீ செய்யலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கமான ஒரு விஷயம், நம்ம வெளியிலலாம் போகும்போது ஆம்புலன்ஸ் வந்தால் வழி விடுறோம். வழி விடுறதோட மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு விஷயம் செய்யுங்க. அந்த உள்ள யாரோ ஒரு பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, உடம்பு முடியாதவங்க, அவங்களுக்கு சீக்கிரம் ஆரோக்கியம் வரணும், சீக்கிரம் நல்லா வந்துடணும், அவங்க பொழைச்சிக்கணும், உடம்பு சரியாகணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கினே வண்டி ஓட்டுறது ஒன்றும் தப்பு இல்லை. செல்ஃபோன் பேசின்னு தான் வண்டி ஓட்டக்கூடாது. ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கின்னு அவங்களுக்காக வண்டி ஓட்டலாம், தப்பு இல்லை. இது ஒரு மனிதாபிமானம், ஒரு புண்ணியமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நாம் நேராக விஷயத்துக்கு வருவோம். நமக்கு நிறைய விஷயம் நடக்க மாட்டேங்குது, நான் நினச்ச மாதிரி நடக்கலை, நானும் பூஜைலாம் பண்ணுறேன், சாமி கும்பிட்றேன், ஆனால் அது நடக்க தான் மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு யதார்த்தமான ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லை. ஒரு வெள்ளை பேப்பர் இருக்கணும். அந்த கோடு போட்ட பேப்பர்லாம் இல்லாமல் வெள்ளை ஷீட் இருக்கு இல்லையா, அந்த நம்ம ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு A4 sheet எடுக்கிறோமே, அந்த மாதிரி ப்ளைன் ஒயிட்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், நமக்கு நல்ல மஞ்சத்தூள் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துங்க அதில். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுங்க, உதாரணத்துக்கு நான் சும்மா சொல்கிறேன், ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துங்க. அதில் ஒரு 3 கல் உப்பு, சும்மா சின்ன சின்னதாக கல் உப்பு எடுத்து அதில் கலந்துங்க. கலந்துக்கிட்டு ஒரே ஒரு துளி குங்குமம் போட்டுங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்குங்க. அது எப்படி எந்த பதத்தில் இருக்கும்னா, கஞ்சி தண்ணி இருக்குல்ல, நம்ம கஞ்சி தண்ணி பதத்துக்கு வரணும். இப்போ நிறைய பேர் கஞ்சி தண்ணியாக இருக்கும் என்னன்னு தெரியறதில்ல. ஒரு குழகுழப்பு தன்மைன்னு வச்சுக்கோமே, இந்த பேஸ்ட்டு பசையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த ஒரு தன்மைக்கு இருக்கணும் அது. அந்த மாதிரி அதை வந்து நீங்கள் மஞ்சள் ஒன்றும் இல்லை, நம்ம வழக்கமாக மஞ்சளை கரைச்சி சாமிக்கெல்லாம் பொட்டு வைக்கிறோம் பாருங்கள், அந்த பதம் தான் வச்சுங்க. அதை வந்து ஒரு நல்ல குச்சியில், வேப்பங்குச்சி அது மாதிரி கூட எடுத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நமக்கு ஒரு குச்சி மாதிரி இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். ரீஃபில் பேனா மாதிரின்னு ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல குச்சி எடுத்துக்கலாம். அது எந்த மாதிரி ஆனாலும் சரி. விளக்கு இந்த தொடப்ப குச்சி எடுக்காதீங்க, ஏன்னா தொடப்பத்தை பயன்படுத்தியிருப்போம். புதுசாக இருந்தால் எடுத்துக்கலாம் தென்னங்குச்சி, பயன்படுத்தின தொடப்பத்துலேருந்து எடுக்காதீங்க. இது மாதிரி எதுலையாவது தொட்டுக்கணும். நம்ம தொட்டுட்டு உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய விஷயங்கள், அதாவது நீங்கள் எதை நினைக்கிறீங்க, எது உங்களுக்கு நடக்கணுமோ அதை என்ன பண்ணுங்கள், அதை தொட்டு தொட்டு எழுதுங்க. அதாவது அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது மடல் எழுதணும் அப்படின்னா ராஜா காலத்துலலாம் ஒரு இங்கு தனியாக இருக்கும், அதை மயில் இறக்குல தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அதை அப்படி ஒரு முறை இருந்தல, அந்த முறையில் நீங்கள் எழுதுறீங்க. இதை மயில் இறகு இருந்தாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் சரி, அதில் நமக்கு வந்து தொட்டு தொட்டு எழுதணும். நிறைய எழுதுகிற மாதிரி வச்சுக்காதீங்க. ஒரு 2 லைன் 3 லைன் இருக்கணும். இது இங்கு மாதிரி பயன்படுத்திக்கணும். எதை நான் சொல்லுறது, இந்த மஞ்சள், ஒரு 3 சின்ன உப்பு, ஒரு பொட்டு குங்குமம், இதை 3 கலந்து தான் இதை எழுத சொல்கிறேன். இதை எழுதிக்கங்க ஒரு வெள்ளை பேப்பரில். எழுதிக்கிட்டு உங்க என்ன பிரச்சனையோ அதை, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை எழுதிடுங்க. கீழே வந்து நான் நினைத்த காரியங்கள் விரைவில் நடக்க வேண்டும்ன்றதை கூடுதலாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உங்கள் பேரும் எழுதிடுங்க. எழுதிட்டு அதை மடிங்க. மடித்து சாமி முன்னாடி வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு ஒரு பூவோ எதையாவது போட்டு ஒரு அர்ச்சனையும் உங்கள் வேண்டுதலை காட்டிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிடுங்க. தனியாக கற்பூரம் ஏற்றி அதுக்கு காட்டிடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நான் எப்படி சொன்னேன் அந்த பேப்பரை, அதே மாதிரி ஒரு 9 பேப்பர் எழுதணும். ஒரே நாளில் இல்லை, இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், அடுத்த நாள் இல்லை, டைம் கிடைக்கும் போது 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி, இப்படி ஏதோ டைம் கிடைக்க டைம் கிடைச்ச 9 பேப்பரை எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சு பூஜையை பண்ணிவிடுங்க. இதுக்கு ஒன்றும் விரதம் பத்தியம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் எழுதி சாமிக்கிட்ட வச்சு ஒரு பூஜையை பண்ணிவிடுங்க. முடிஞ்ச மட்டும் குளிச்சுட்டு இதை உடனே செஞ்சுட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. காலையில் மாலையிலலாம் ஒன்றும் இருக்கணும்னு தேவையில்லை. எப்போ குளிக்கிறீங்களோ குளித்த உடனே இதை செஞ்சுட்டு வேண்டிங்க. இதை வந்து 9 பேப்பர் தயார் பண்ணிவிடுங்க. வேண்டிங்க. வேண்டி முடிச்சுட்டு இந்த 9 பேப்பரையும் என்ன பண்ணுங்க, எடுத்தும் போயிட்டு ஒரு 4-5 நாள் கழித்து எடுத்தும் போய் எங்கன்னா தண்ணியில் போட்டுவிடுங்க. இல்லை பக்கத்தில் எதுவும் தண்ணி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்லேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருந்தால் அந்த தண்ணியில் அந்த பேப்பரை போட்டிங்கன்னா அது ஊறிடும். ஊறி கசங்கிடும். அதை எடுத்து ஒரு ஓரமாக கொட்டிடுங்க. இதை மட்டும் பண்ணுங்கள். ஆனால் 9 நாளும் ஒரே விஷயத்தை தான் எழுதணும். உதாரணத்துக்கு நமக்கு வீடு அப்படின்னா அந்த வீடுனா வீடு அதை பற்றி தான் எழுதணுமே தவிர இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு எழுதக்கூடாது. எதுவாக இருந்தாலும் 9 பேப்பர் ஒரே ரகத்தை சார்ந்ததாக இருக்கணும். அதுக்கான கலவை வந்து நான் சொன்ன கலவையில் வச்சுக்கோங்க. இது மாதிரி செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லா நடக்கும், சீக்கிரத்தில் நடக்கும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்புக்கு kamakhya rudhra peedam ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ர குருஜி அவர்கள், காமக்யா தேவி உபாசகர். ஸ்ரீ காமக்யா தேவி ஆலயம், வலதுகால் சாய்பாபா அபய குருஸ்தல வளாகம், அம்மன் நகர், காயார் மெயின் ரோட், கொளத்தூர் கிராமம், சென்னை 600127. சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட், மாம்பாக்கம் அருகில். செல் 9940453590 7339581666.